ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகிருக்கு கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறது. எஸ்ஜிடியினுடைய வேக்கன்சி வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆல்ரெடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் வெளியிட்ட பிறகு கூட வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆன நாட்கள்லாம் வந்து இருக்குது. அப்படின்னும் போது கண்டிப்பாக வே வேக்கன்சி வந்து நிறையவே இருக்குது. புரியுதுங்களா? எஸ்டிஜினோட வேக்கன்சி நிறையவே இருக்குது. மினிமம் ஒரு இரநூறு முந்நூறு போஸ்டிங்காச்சும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க தேவைப்படும் போது. கண்டிப்பாக தேவைகள் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய டைம் நம்ம இப்படியே பார்த்துருப்போம், இரநூறு போஸ்டிங் முந்நூறு போஸ்டிங் எல்லாம் தேவைப்படுது போடு எக்ஸ்ட்ரா அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது கட் ஆஃப் விகிதம் கண்டிப்பாக இன்னுமே நம்ம எதிர்பார்த்ததை விட குறையும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு சில மதிப்பெண்கள் குறைவாக எடுத்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பணி வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். அதே மாதிரி சில பேர் ப்ரியாரிட்டியோடு வச்சுருப்பீங்க முன்னுரிமைகளோட, அவங்களுக்கும் பணி நியமனத்தில் முக்கியத்துவம் கிடைக்கும். பிஎஸ்டிஎம் வச்சுருப்பீங்க நிறைய பேர். அதே மாதிரி நிறைய பேர் ஃபிசிக்கலி டிசபிள்டாக இருப்பாங்க, டிஸ்ட்ரிக்டிவ் விடோவாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்குலாம் இன்னும் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியை பிரிக்கும் போது சில கம்யூனிட்டிஸில் வந்து பார்த்தோன்னா குறைவான கட் ஆஃப் இருந்தாலே பணி நியமனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது செவன்ட்டி ஃபைவ் மார்க்குக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த எஸ்சிடியினுடைய வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது கட் ஆஃப் கணிசமான முறையில் கண்டிப்பாக குறையும். ஆனால் அது கண்டிப்பாக வெளியிடுவாங்க. அப்படி இன்க்ரீஸ் ஆகிற ஐடியா இருந்துச்சுன்னா உடனே வெளியிட மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் அப்படின்னா அவங்க இப்போது சிவிக்கான பணிகளை மேற்கொள்வதற்கான ப்ராசஸில் முழுமையாக ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அதுக்கான லிஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணிட்ட பிறகு அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து அந்த இது வெளியிடுவாங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ சொற்பமான இரநூறு முந்நூறு வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனால் கூட அது பல பேரோட வாழ்க்கையில் ஒரு ஒளிவிளக்கு ஏற்றி வைக்கும். நிறைய பேருக்கு வாய் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பலவரோட கனவு நனவாகும். அதனால் பொறுத்துருங்க. செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் இருந்ததுன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதையுமே நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியாகிற முன்னாடி நம்ம ஒரு கெஸ்ட் தான் சொல்ல முடியுமோ தவிர கட்டாயமான விஷயங்கள் எதையும் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் எதையுமே இதுதான் கன்ஃபார்ம் அப்படின்னு நினைக்காதீங்க. பட் வாய்ப்பு இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம், அவ்வளோதான். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.